முக்கிய செய்திகள் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கி வருகின்ற மே இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கடந்த பிப்ரவரி மாதத்தில் மட்டும் இபிஎஃப்ஓ பதினைந்து லட்சம் நிகர உறுப்பினர்களை சேர்த்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சித்ரா பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலைக்கு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது அரசு தொலைக்காட்சி ஒலிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷனின் லோகோ நீல நேரத்தில் இருந்து காவி நேரத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது நாடாளுமன்ற தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவில் தமிழகத்தில் ஆண்களை விட பெண்கள் அதிக வாக்களித்திருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் பறவை காய்ச்சல் இல்லை என்று கால்நடைத்துறை இணை இயக்குனர் தகவல் தெரிவித்துள்ளார் சித்திரை திருவிழாவில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கல்யாணம் நேற்று கோலாகலமாக நடந்தது சென்னை பல்கலைக்கழகம் சார்பில் இலவச கல்வி திட்டத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது தாம்பரம் காட்டாங்குளத்தூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வேயின் சென்னை மண்டல பிரிவு நிர்வாகம் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது மேட்டூர் அணையிலிருந்து குடிநீருக்காக திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு ஆயிரத்தி ஐநூறு கனஅடியிலிருந்து ஆயிரத்தி இருநூறு கனடியாக குறைக்கப்பட்டுள்ளது நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தின் டைட்டில் டீசர் இன்று வெளியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மணிப்பூரில் இன்று பதினோரு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது ஆந்திராவில் வருகின்ற மே பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நகரை தொகுதியில் அமைச்சரும் நடிகையுமான ரோஜா அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் பூந்தமல்லி புறவழிச்சாலையில் இருந்து பரந்தூர் விமான நிலையம் வரை மெட்ரோ ரயில் இணைப்புக்கான திட்டம் இன்னும் ஓராண்டிற்குள் உறுதி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கேரள மாநிலம் பாலக்காடு தொகுதியில் உட்பட்ட காஞ்சிக்கோட்டில் பாஜக சார்பில் நடந்த ரோட் ஷோவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்றார் கேரளாவில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதன் காரணமாக தமிழக கேரள எல்லையில் தீவிர வாகன சோதனை நடைபெற்று வருகிறது கோடை விடுமுறையையொட்டி தமிழ்நாட்டில் பத்தொன்பது சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சிபிஎஸ்இ அடுத்த ஆண்டு பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாற்றம் கொண்டுவர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் நயினர் நாகேந்திரன் அவர்களின் உதவியாளரிடம் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழகத்தில் சென்னை காஞ்சிபுரம் திருவள்ளூர் தூத்துக்குடி நெல்லை குமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் புதிய ரேஷன் கார்டிற்கு விண்ணப்பித்த நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பேருக்கு விரைவில் ரேஷன் கார்டு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற வாக்குப்பதிவை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தற்பொழுது வாக்குப்பதிவு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சர்க்கரை அளவை உயர்த்த சிறையில் இனிப்பு உணவுகளை எடுத்துக் கொள்கிறார் என்ற அமலாக்கத்துறை குற்றச்சாட்டிற்கு அவரது தரப்பு மறுப்பு தெரிவித்துள்ளது நடிகர் விஜய்க்காக முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பத்தாயிரம் வரிகளில் கவிதை எழுதி உலக சாதனை படைத்தார் நடிகர் விஜய் அவர்களின் தீவிர ரசிகர் ஒருவர் மதுரை சித்திரை திருவிழாவிற்காக வைகை அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் நீர் திறக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் நூத்தி ஏழு டிகிரி ஃபேரன்கிட் வெயில் இருக்கும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவி வருவதன் எதிரொலியாக கோவை எல்லையில் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது சென்னையில் இன்று இருபத்தி கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்